அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆண் குழந்தையின் ஒழுக்கம் பேணுவோம். இங்கு குழந்தைகளின் ஒழுக்கம் என்று சொல்லாமல் ஆண் குழந்தையின் ஒழுக்கம் என்று கூறியதற்கு காரணம், சமீபத்தில் கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட கொடூர சம்பவத்தை பற்றி பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பாதுகாப்போடு வளர்வதற்கு ஒவ்வொரு பெற்றோரும் தன் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அந்த குழந்தைக்கு சிறு வயதிலேயே குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன என்று சொல்லிக் கொடுக்கும் அளவிற்கு தள்ளப்பட்டுள்ளோம். என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண் குழந்தை பெற்றெடுத்த தாயும் தன் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இருக்க வேண்டும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஆண் குழந்தையை எப்படி ஒழுக்கத்தோடு வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக நெருப்பை கட்டிக்கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்ல வந்தேன். பெண் பிள்ளைக்கு குட் டச் பேட் டச் சொல்லித் தருவதற்கு பதிலாக ஆண் குழந்தைக்கு குட் சி நல்ல பார்வை, பேட் சி கெட்ட பார்வையை சொல்லிக் கொடுப்போம். குட் சி நல்ல பார்வைனா பெண் பிள்ளைகளை அவர்கள் படிக்கும் இடங்களிலும் பொது இடங்களிலும் வேலை பார்க்கும் இடங்களிலும் உங்கள் தங்கையாக, அக்காவாக, அம்மாவாக, பாட்டியாக பார்க்க கற்றுக் கொடுப்போம். பேட் சி கெட்ட பார்வைனா எந்த பெண்ணையும் தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டாம் என்று சொல்லிக் கொடுப்போம். இதைத்தான் இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்றால் உங்கள் கற்பை பேணிக் கொள்ளுங்கள் என்று அர்த்தம். விபச்சாரம் பற்றிய செய்திகள் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி நான்கு வசனம் இரண்டில் இடம்பெற்றுள்ளன. இஸ்லாம் காட்டும் வழிமுறைப்படி நம் பிள்ளைகளை ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக உருவாக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் படிக்கும் குழந்தைகள் புகைப்பழக்கம், மது போன்ற தீய பழக்கத்திற்கு ஆளாகிறார்கள். குழந்தைகளுக்கு குர்ஆனில் இருபத்தி நான்காவது அத்தியாயமான சூரா நூர் தமிழாக்கத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். குழந்தைகளிடம் நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் உன் ஒவ்வொரு சிந்தனையையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அல்லாவின் நினைவை ஊட்டி வளர்ப்போம். மது மற்றும் சூதாட்டம் பற்றிய எச்சரிக்கை அத்தியாயம் இரண்டு இருநூத்தி பத்தொம்போது, அத்தியாயம் ஐந்து வசனம் தொண்ணூறு, அத்தியாயம் ஐந்து வசனம் தொண்ணூற்றி ஒன்றில் மது மற்றும் சூதாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கிடையில் ப பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி அல்லாவை நினைவு கூர்வதிலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்துவிடவே ஷைத்தான் விரும்புகிறான். இதற்கு பிறகாவது நீங்கள் இவற்றை தவிர்த்து கொள்வீர்களா என்று இறைவன் எச்சரித்துள்ளான். இறைவன் எச்சரிக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம் குழந்தைகளுக்கு நாம் எச்சரித்து வளர்த்தால் அந்த குழந்தையும் ஒழுக்கமுள்ள குழந்தையாக வளரும். இங்கு சமூகத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பாக வளருவார்கள். இனிவரும் ஜெனரேஷன் குழந்தைகளை இறைவனின் நினைவூட்டலுடன் வளர்த்து பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்தஹு.